ஒரு வித்தியாசமான சுவையும் மணமும் நிறைந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற மரத்துலேருந்து எடுத்தது. இது இந்த மாதிரி மேலே இருக்கிறத தோல்லாம் எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கும் வாழைத்தண்டு. அதில் வந்து இந்த தோல் இது வரைக்கும் அப்படியே எடுத்துடணும். இதை எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு இந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தெரியும்.
புதுசாக இப்போ தான் சின்ன பசங்க கற்றுக்குறாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்.
இப்போ ஓரளவுக்கு இந்த திக்னஸில் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நார் வரும். இந்த நாரை நம்ம இப்படி க்ளீன் பண்ணிடலாம். இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம அறுத்துட்டு பாருங்கள் நார் இருக்குது.
இதை க்ளீன் பண்ணி செய்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு நிறையா பேர் வாழைத்தண்டு பொரியலே செய்கிறதில்ல, இதனோட ஆரோக்கியமும் தெரிஞ்சுக்கிறதில்ல.
வாழைத்தண்டு நம்ம அறுத்து முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நாரெல்லாம் நம்ம சேகரிச்சுட்டு இதை வந்து நம்ம திரியாக திரித்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா ஒரு வெயிலில் இல்லைன்னா நிழல்லையே உலர்த்திட்டு இது கூட பஞ்சு திரியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம வாழைத்தண்டு திரியை நம்ம வீட்லேயே தயாரித்து யூஸ் பண்ணிக்கலாம் விளக்குக்கு. வாழைத்தண்டை நம்ம கட் பண்ணும்போது வந்து கருத்துரும். அதனால் இதில் கொஞ்சமாக தயிரோ அல்லது மோர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தயிர் எடுத்துருக்கிறேன், ஒரு 2-3 ஸ்பூனு. இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் சேர்க்கும்போது வாழைத்தண்டு வந்து கருக்காது. இப்போ வாழைத்தண்டு எல்லாமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இதில் நார் வந்து அதிகமாக இல்லை. சில வாழைத்தண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய நார் இருக்கும். நம்ம இந்த மாதிரி இப்படி எடுத்துக்கலாம். ஒரு 5 ஒரு 6 7 எடுத்துட்டு மொத்தமாக கட் பண்ணிக்கலாம்.
வாழைப்பூவையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தயிரோ மோரோ அதில் சேர்த்துட்டோம்னா கருக்காமல் இருக்கும்.
நாங்கள் வந்து கொஞ்சம் மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் நாம் அந்த கலந்து வச்ச அந்த தண்ணீரை சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா வாழைத்தண்டையும் கட் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. இதுவே நீங்கள் வெறும் தண்ணியில் போட்டிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு கருத்துருக்கும். இந்த தண்ணியை இப்போ வடித்து எடுத்துக்கலாம்.
இந்த வாழைத்தண்டு பொரியலுக்கு ஒரு 2 ஸ்பூன் அரிசி எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானது கடுகு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வாழைத்தண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், வாழைத்தண்டு நல்லா வெந்திருக்கு. நாம் அரிசி வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை பவுட்ரு பண்ணி இப்போ சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார் வச்சுருந்தோம், அதிலிருந்து கொஞ்சமாக பருப்பு எடுத்து சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து துவரம்பருப்பு அல்லது பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதோடையே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். இது சும்மாவே நம்ம வெறுமையாக ஒரு டீ காஃபிக்கு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இந்த வாழைத்தண்டு பொரியல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது.
கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்க இதை அடிக்கடி ஜூஸ் குடிச்சிட்டு வந்தாங்கன்னா யூரின் வழியாக ஸ்டோன் வெளியேறிடும்.
இப்போ தான் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.